P. Pavisha from 6th standard.
அனைவருக்கும் வணக்கம். பட்டங்கள் ஆள்வதற்கும் சட்டங்கள் செய்வதற்கும் பெண்களுக்கு உரிமை வேண்டும் என்று முழக்கமிட்டார் பாரதியார். பெண்களுக்கு உரிமைகள் மறுக்கப்பட்ட போதெல்லாம் தன் கவிதை வரிகளால் கொள்ளி வைத்தவர் பாரதி. எனவேதான் நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பாரதி கண்ட புதுமை பெண். நான் வளர்ந்து வரும் பேச்சாளர், incredible legacy creator Leo P Pavisha from 6th standard. நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்று அந்த காலத்தில் பெண்கள் காலம் காலமாக சபிக்கப்பட்டவர்களாக, உரிமை பறிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். இன்றோ புதுமை பெண்களாக, புரட்சி தலைவிகளாக ஆணுக்கு பெண் சமமாக மதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இப்படி ஒரு சமத்துவம் உருவாக்கிட காரணமானது முண்டாசு கவிஞரின் கவிதை என்றால் அது மிகையாகாது. தம் கனவு, கற்பனை, ஏக்கம், குறிக்கோள், வேட்கை ஆகிய அனைத்தையும் சம விகிதத்தில் கலந்து உருவாக்கிய ஒரு கற்பனை ஓவியமே ஒரு பெண். பாரதியார் புதுமை பெண்ணிற்கு பல்வேறு சிறப்பு பெயர்களையும் அடைமொழிகளையும் அணிவித்து மகிழ்ந்துள்ளார். மாதரசு, பெண்மை தெய்வம், செம்மை வாதர், உதய கண்ணி, வீரப்பெண் என்பன இவற்றும் சிறப்பாக குறிக்கப்பட்டவை. ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டும் என காலம் காலமாக பேசப்பட்டு வந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்னும் குணங்களை அடியோடு மாற்றியவர் பாரதியார். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்காக இருந்த மூட பழக்கங்களை அடியோடு மாற்றினார். உலக வாழ்க்கையின் நுட்பங்களை அறியவும் பற்பல நூல்களை கற்கவும் பெண்கள் நாட்டிசை நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று விரும்பினார். பெண்ணிற்கு விடுதலை இல்லை என்றால் பின் உலகினின் வாழ்க்கை இல்லை. சிலம்பை கத்தியாக்கி காவியமாக்கியவர் கற்புக்கரசி கண்ணகி. 63 நாயன்மார்களில் ஒரு பெண்ணாக சிறந்து விளங்கியவர் காரைக்கால் அம்மையார். புதிய உலகின் புதல்விகளாகிய நாம் அனைவரும் கண்ட புதுமை பெண்களாக சாதனைகள் பல புரிந்து வெற்றி சிறக்க வாழ வேண்டும். சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே, நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே, ஒரு முறை தலைகுனி உன் வெற்றி சிங்க முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு என்று அனைத்து பாரதி கண்ட புதுமை பெண்களையும் வாழ்த்தி வணங்கி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்மை சிறப்புகளை பற்றி அழகாக கூறியதற்கு மிக்க நன்றி. Thank you so much Pavisha.